Praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான காலை வேளையிலே ஒரு புதிய நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய லோகோஸ் வார்த்தையோடு நாங்கள் கடந்து வந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் தாமே இந்த நாளிலே லோகோஸ் வார்த்தையை ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறார். இந்த நாளிலும் உங்களை பார்ப்பதிலே இந்த லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு ஒரு புதிய வார்த்தையை உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறோம். யோபுடைய புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தின் பிற்பகுதியிலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த முழு வசனத்தை நான் வாசித்து நான் சொல்ல விரும்புகிறேன். யோபு 2:10. அதற்கு அவன், நீ பைத்தியக்காரி போல் பேசுறது போல பேசுகிறாய், தேவன் கையில் நன்மை பெற்ற நாம் தீமை பெற வேண்டாமோ என்றான். அதற்கு இவை எல்லாவற்றிலும் யோபு தன் உதடினால் பாவம் செய்யவில்லை, இவை எல்லாவற்றிலும் யோபு தன் உதடினால் பாவம் செய்யவில்லை என்று சொல்லி ஒரு வார்த்தையை வாசிக்கிறோம். அருமையானவர்களே, யோபுவின் சரித்திரம் நமக்கு நல்லா தெரியும். இது ஆபிரகாமின் சமகாலத்திலே நடந்தது. ஆபிரகாம் வசிக்கும் நாட்களிலே இது நடந்தது. ஆண்டவரை குறித்து அவ்வளவு வெளிப்பாடுகள் இல்லாத ஒரு சமயம். அந்த நாட்களிலும் ஆண்டவருக்கு பயந்து உத்தமனாயிருந்தான், பொல்லாப்பை விட்டு விலகியிருந்தான் என்று சொல்லி கர்த்தரே சாட்சி கொடுக்கிறார். அதனாலே ஒரு சோதனை அவனுக்கு வந்தது. அவன் வாழ்க்கையிலே அவனை சோதிக்கும்படி பிசாசானவன் பெர்மிஷன் வாங்கி கொண்டு கர்த்தரிடத்தில் வந்தான். வந்து அவனுக்கு கொடுத்த பிரச்சனைகள் என்ன என்று உங்களுக்கு தெரியும். பாருங்க, ஒரு நாளிலே அவனுக்கு இருந்த எல்லா ஒட்டகங்கள், ஆடுகள், மாடுகள், ஏர்மாடுகள், ஜீவன்கள், பணிவிடைக்காரர்கள் எல்லாரும் ஒரு நாளிலே எல்லாரும் அழிக்கப்பட்டார்கள். எல்லாம் அழிந்து போய்விட்டது. சோதரம். கடைசியிலே பிள்ளைகள் இருந்தார்கள், பிள்ளைகளும் அழிக்கப்பட்டார்கள். எல்லாம் அழிந்து போயிட்டு அப்படியே குற்றுயிரும் கொலை உயிருமாய் உட்கார்ந்து கொண்டிருக்கிற நேரத்திலே அவனுடைய மனைவி மாத்திரம் அங்கே உயிரோடு இருந்து பேசி கொண்டிருக்கிறார். என்ன பேசுகிறார்? நீ என்ன உறுதியாகவே இருக்கிறீரே, என்ன விஷயம்? இவ்வளவு பிரச்சனை வந்து ஏன் உமக்கு இன்னும் ஒரு துக்கம் வரல? ஆண்டவருக்கு மேல ஒரு கோபம் உமக்கு வராதா? ஏன் இப்படி இருக்கிறீர் என்று சொல்லி தேவனை தூஷித்து ஜீவனை விடும். இவ்வளவு பண்ண ஆண்டவரே சரியில்லைன்னு சொல்லிட்டு செத்து போயிருங்க, வேற வழி கிடையாது என்று சொல்லி பேசும் பொழுதுதான் அவன் ஒரு வார்த்தை சொல்லுகிறான், இவை எல்லாவற்றிலும் யோபு தன் உதடினாலே பாவம் செய்யவில்லை. எல்லாவற்றிலும் சோதரம். கடைசி ஆயுதமாகி அவன் மனைவி வந்து பேசின பொழுது, என் மனைவி அப்படி பேச காரணம் என்ன?
அவனுடைய கடைசியாக அவனுக்கு இந்த வந்தது சொத்து போச்சு, சுகம் போச்சு, பிரச்சனை போச்சு, எல்லாம் போச்சு, பிள்ளைகள் போச்சு, வேலைக்காரங்க எல்லாரும் போனாங்க. கடைசி அவனுக்கு உடம்பே அவனை விட்டு அவனுக்கு விரோதமாய் வந்தது. உச்சம் தலை முதல் உள்ள கால் வரையிலும் அவனுக்கு கொடிய பருக்கள் நிரப்ப அவன் நிறைந்தவனாய் அந்த பருக்களிலே புழு அப்படியே நெளிந்து கொண்டிருக்கிறதை எடுத்து போடுகிறான். அந்த சாம்பலை எடுத்து அள்ளி அதில் போட்டு அதிலே அவனுடைய பலிகளை தீர்த்து கொண்டிருக்கிறான். இதெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அவனுடைய மனைவி சொல்லுகிறாள், தேவனை தூஷித்து ஜீவனை விட்டுருங்கன்னு சொன்ன போதுதான் அவன் சொல்றான், பைத்தியக்காரி போல பேசுறேன். நன்மை பாருங்க, இவை எல்லாவற்றிலிருந்தும் யோபு தன் உதவினாலே பாவம் செய்யும். இவ்வளவு பிரச்சனை தலைக்கு மேல போயிடுச்சு, ஆனால் அவன் பாவம் செய்யவில்லை. அதே சமயத்துல ஒன்னாம் அதிகாரத்துல ஒரு வசனம் படிக்கும், கடைசி வசனத்துல தேவனை பற்றி குறை சொல்லவில்லை. யோபு பாவம் செய்யவும் இல்லை, தேவனை பற்றி குறை சொல்ல. அவன் வாயினால எதுவுமே பேசாம உட்கார்ந்து இருக்கிறான். அருமையானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் பார்க்கிறார். நாம் நிறைய தளங்களில் வாசித்திருக்கிறோம். எகிப்திலிருந்து புறப்பட்ட இஸ்ரவேல் மக்களுடைய பிரச்சனைகளை நான் அறிந்திருக்கிறோம். தண்ணி இல்லாத பிரச்சனை, சாப்பாடு பிந்தின பிரச்சனை, பாருங்க அவங்களுக்கு நினைத்த காய்கறிகள் கிடைக்காத பிரச்சனை, அது மாத்திரமல்ல நான்வெஜ் அதாவது மாமிசம் கிடைக்காத பிரச்சனை, எல்லா பிரச்சனை மத்தியிலும் அவர்கள் தங்கள் வாயினாலே பேச ஆரம்பித்தார்கள். தேவனுக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்கள். தேவன் இதையும் செய்ய முடியலையே, இவரை நம்பி நம்ம வந்துட்டோமே, இவர் இல்லை, இவன் மோசே பேச்சை கேட்டது தப்பா போச்சுன்னு சொல்லி கர்த்தருக்கு விரோதமாய் பேசி முறுமுறுத்து தேவனுக்கு விரோதமான பாவம் செய்தார்கள் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அதனாலே அவர்கள் 40 வருஷ காலம் நடந்தார்கள், வழியில் அழிக்கப்பட்டார்கள், அவருடைய சடலங்கள் எல்லாம் வனாந்தரத்திலே விழுந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனா அதே சமயத்துல இது அதற்கு முன்னோடியா இருந்த யோபை வாசிக்கும் பொழுது இவைகள் எல்லாவற்றிலும் யோபு தன் உதவியில் பாவம். எவ்வளவு பிரச்சனை வரட்டும், அவன் பாவம் செய்யவில்லை. மனைவி பேசினால் பாவம் செய்யவில்லை. அவன் சொல்றான், நன்மையை பெற்ற நாம், கர்த்தரிடத்தில் நன்மையை பெற்ற நாம் தீமையை பெற வேண்டாமா? நாட்கள் எப்ப பார்த்தாலும் நன்மையே நடக்கணும், நல்லதையே நடக்கணும், ஒரு குறை வந்துடக்கூடாது. நான் என்ன இயேசு பின்பற்றுகிறேன், இயேசு பின்பற்ற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறையப்படாதுன்னு சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. குறைவுகள் வரலாம், கஷ்டங்கள் வரலாம், துன்பங்கள் வரலாம், வேதனைகள் வரலாம். ஆனா இவை எல்லாவற்றிலிருந்தும் யோபை போல உதடினாலே பாவம் செய்யாதபடி பாதுகாத்துக் கொள்வது, தேவையில்லாமல் பேசாதபடி பாதுகாத்துக் கொள்வது. பாருங்க, அவன் சொல்றான், தேவனை பற்றி குறை கூறாதபடி. ஆண்டவரை யாருன்னு தெரிஞ்சாச்சுன்னு நம்ம குறை சொல்ல மாட்டோம். அவர் வசனம் சொல்லுது, அவர் நல்லவர், நன்மை செய்கிறவர், அவர் தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணன். அவர் ஒரு நாளும் ஒருவருக்கும் தீமை செஞ்சதில்லை. தீமை செய்கிறதெல்லாம் யாருன்னு சொல்லி நாம் தெரிஞ்சிருந்தால் நாம் அவருக்கு விரோதம். பாருங்க, இங்க பிசாசு தான் பண்ணிட்டு இருக்கிறான். ஆண்டவர்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு பிசாசு பண்றான்.
ஆனால் அவன் சொல்றான் என்னது, கர்த்தர் கொடுத்தார் கர்த்தர் எடுத்தார்னு சொல்லி தைரியமாய் யோபு பேசுகிறான். அருமையானவர்களே, இப்படிப்பட்டதான ஒரு நிலைமை, துன்பங்கள் வந்த பொழுது, கஷ்டங்கள் வந்த பொழுது, இன்னைக்கு பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில எத்தனை சில நாட்கள் ஒரு நாளும் குறை வரவே வேண்டாம், வரக்கூடாது, அப்படி வந்தால் நான் கர்த்தர் என்னோடு இல்லை என்று நினைக்கிறேன் என்று சொல்லி நினைக்கிறீர்கள். நீங்க கர்த்தரோடு ஜீவிக்கும் போது கூட சில சமயங்களில் குறைவுகள் வரும், பிரச்சனைகள் வரும், சில சோதனைகள் வரும், வேதனைகள் வரும். ஆனால் கர்த்தருடைய அந்த வேதனை மத்தியிலே அவருக்கு விரோதமாய் பேசாதபடி யோபு போல இருந்தீங்கன்னா கர்த்தர் என்ன செய்வார் தெரியுமா? உங்களை அப்படியே விடாதபடிக்கு ஒரு இரட்டத்தனையான ஆசீர்வாதம். அந்த கால வேளையிலே அருமையானவர்களே, உங்கள் பிரச்சனைக்கு ஒரு முடிவை உண்டாக்க கர்த்தர் விரும்புகிறார். ஒரு பிரச்சனைக்கு ஒரு முடிவிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உங்கள் ஆசீர்வாதம் தேடி வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உங்களை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் பெரிதா எண்ணாதபடி கர்த்தர் எல்லாருக்கும் நன்மையாக முடிய பண்ணுவார் என்று சொல்லி யோபு போல அவர் உதடுகளினால், பாருங்க, உதடுகளாலே பாவம் செய்யவில்லை. இன்றைக்கும் அருமையான உதடுனால எவ்வளவு பாவம் செய்கிறோம், எவ்வளவு விரோதமாய் பேசுகிறோம், அந்த உதடுனால எவ்வளவு சண்டை போடுகிறோம், கர்த்தரை நாம் தூசிக்கிறோம், ஜனங்களை தூசித்துக் கொண்டிருக்கிறோம், கர்த்தருக்கு விரோதமாய் பேசுகிறோம். யோபை திரும்பி பாருங்கள், அவனை போல மாறுறதுக்கு இந்த கால வேளையில கர்த்தர் உங்களை அழைக்கிறார். தலைக்கு மேல பிரச்சனை போயிடுச்சா கவலைப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையாயிருங்க. ஆண்டவர் விரோதமாக எந்த காரியம் பேசாதீங்க. உங்க வாயிலிருந்து அப்படிப்பட்ட வார்த்தை வர வேண்டும் என்று ஒருவன் கங்கணம் கட்டிக்கொண்டு உங்கள் வாயிலிருந்து வார்த்தையை எடுக்கும்படியா வந்து நிற்கிறான். யோபு வாழ்க்கையில் அப்படிதான். அவன் வாழ்க்கை இந்த ஒரு வாயில ஒரு மறுதளிக்கிற வார்த்தை எடுக்கும்படி நிற்கிறான். ஆனால் யோபுவோ அப்படி அவன் குறை சொல்லவில்லை. தேவனை பற்றி எந்த குறையும் சொல்லவில்லை. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்து சொல்றார். இந்த நாட்களில் எந்த குறை வந்தாலும் கர்த்தர் செய்கிறார், அவருக்கு நன்றி, அவருக்கு ஸ்தோத்திரம், அது நன்மையாக தான் செய்வார் என்கிற நம்பிக்கையிலே இந்த காலை வேளையில் அறிக்கை செய்யுங்க. உங்க வாழ்க்கையில் எல்லாம் நன்மையாய் மாறும். எல்லாம் உங்களுக்கு விரோதமாய் நிற்கிற காரியங்கள் எல்லாம் கர்த்தர் நன்மையாய் மாற்றி போடுவார், ஆசீர்வாதமாக மாற்றி போடுவார். யோபுக்கு எப்படி இரட்டத்தனியான ஆசீர்வாதம் வந்ததோ, டபுள் மடங்கான போர்ஷனை கர்த்தர் திருப்பி கொடுத்தாரோ, அதை போல உங்களுக்கு இந்த நாட்களில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் மாற்றி இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கும்படியாக தன் உதடுகளாலே பாவம் செய்யாதபடிக்கு உங்கள் உதடுகளை காத்துக்கொள்ளுங்கள். யோபு போல காத்துக்கொள்ளுங்கள். அவனுக்கு வந்த சோதனை நமக்கு யாருக்கு இன்னைக்கு இதுவரை வரல. அப்படி வந்திருந்தா நம்ம உலகத்தில் ஜீவித்திருக்கவே மாட்டோம். ஆனாலும் கர்த்தருக்காக வைராக்கியமாயிருந்தான். தன் சரீரத்தை குறித்து கவலைப்படவில்லை, சொத்துக்களை குறித்து கவலைப்படவில்லை, பிள்ளைகளை குறித்து கவலைப்படவில்லை, எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுத்தார். திரும்ப அதே மனைவி 10 பிள்ளைகளை பெற்றெடுத்தாள். இன்றைக்கும் நமக்கு விரோதமாய் பேசுகிறவர்கள் ஒருவேளை இருக்கலாம், பயப்படாதீங்க. அவங்க மூலமா மறுபடியும் ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க வல்லமையுள்ள தேவனா இருக்கு. அந்த காலை வேளையிலே அந்த ஆண்டவரை நோக்கி பார்க்கிறீர்களா? கர்த்தர் உங்களை குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு நான் ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, யோபை குறித்து வாசிக்க எல்லாவற்றையும் பாவம் செய்யவில்லை என்று சொன்னார். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் பாவம் செய்யவில்லை, கர்த்தருக்கு விரோதமாக பேசவில்லை என்று சொன்னது போல அவனை போல எங்களை மாற்றும், ஆசீர்வதியும். இன்றைக்கு இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதியும். இன்றைக்கு பிரச்சனையோடு காலையிலே வந்து நிற்கிற, உம்முடைய சமூகத்திலே வந்து பார்க்கிற ஒவ்வொரு ஆசீர்வாதத்தை பலப்படுத்தும்படி ஜெபிக்கிறோம், தாழ்த்துகிறோம். இயேசு நாமம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். தேவன் தாமே உங்களை எல்லாரும் ஆசீர்வதிப்பாராக. யோபு போல இவை எல்லாவற்றிலும் யோபு தன் உதடினாலே பாவம் செய்யவில்லை என்று சொல்லப்படும் வசனத்தின்படி வாயை காத்துக்கொள்ளுங்கள், நாக்கை காத்துக்கொள்ளுங்கள், நல்லவரை ஸ்தோத்திரம் செய்யுங்கள். யோபை போல கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.